Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது ICARலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் 2024. ஸோ ஒரு பப்ளிக் செக்டரை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இதே மாதிரி நம்ம நிறைய ஜாப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்பெசிஃபிக்காக இது எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து திருச்சி மாவட்டத்துலேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன். பட் என்ன பொசிஷனுக்கு அப்படின்னு பார்க்கும்போது graduate and technical apprentice. So இந்த கேட்டகரிக்கு தான் இப்போ வந்து ஜாப் அலோகேட் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி பணியிடம் அப்படின்னு பார்க்கும்போது 11 காலி பணியிடங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் BCA, அதுக்கேற்ற மாதிரி டிப்ளமோ வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி அண்ட் டிப்ளமோ படிச்சிருக்கணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ப்ராசஸிங் எல்லாமே ஓவர் தான். ஸோ அவங்க கொடுத்துருக்க அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த வித ஃபீஸும் கிடையாது, எக்ஸாம்ஸும் கிடையாது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இந்த 11 வேக்கன்சியவே டிவைட் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு கேட்டகரியாக இத்தனை இத்தனை காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சேலரி வந்து 9000. ஸோ ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. போக போக சேலரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் திருச்சி மாவட்ட மக்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே சூப்பரான சான்ஸ். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. அப்ளை பண்ண இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட். ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க.